ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆக்ரா கோட்டையும் ஃபத்தேபூர் சிக்ரியும் போன எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்ரா கோட்டை ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாக இருந்தாலும் ஜோதா அக்பர் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸு கூடவே நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த படம் இந்த கோட்டையில் நிறைய இடங்களில் ஷூட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நம்ம ஸ்கூல் டேஸில் ஹிஸ்ட்ரியை விழுந்து விழுந்து படித்து மன்னர்களோட படையெடுப்பு, விளைவுகள், காலக்கோடு அப்படின்னு படிச்சிருந்தாலும் நாம் அந்த இடங்களுக்கு போய் பார்க்கும் பொழுது கிடைக்கிற அனுபவம் வேறு லெவல் தாங்க. இந்த ஆக்ரா கோட்டையும் அப்படி தான். ஆக்ரா கோட்டைக்கு உள்ளே போனதுலேருந்து வெளியே வர வரைக்கும் நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் கண்ணை சிமிட்ட கூட மறந்துடுவோம். பிரமிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு கலைநயத்தோடைய சிலிர்க்க வைக்கக்கூடிய பாதுகாப்பு வசதிகளோட கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி தங்குற அறைகள்னு கவரக்கூடிய கார்டன்னு சொல்லிட்டு அரண்மனையில் பார்த்து வியக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. இந்த இடம் வந்து ராஜா வந்து பொதுமக்களை பார்த்து தீர்ப்பு சொல்கிற இடமா இருக்குது. அவர் இங்கே தான் உட்காந்து தீர்ப்பு சொல்லுவாராம். இது கிட்டத்தட்ட படத்தில் காமிச்சிருப்பாங்க. இந்த இடமும் படத்தில் காமிச்ச மாதிரி தான். ஐஸ்வர்யா ராய் இங்கே தான் முயல்களோடையும் பறவைகளோடையும் விளையாடுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல மேல் மாடியில் மொத்தம் மூணு சைடு இருந்துச்சு. ரெண்டு சைடு எம்டியாக இருந்துச்சு. அடுத்த ஒரு சைடு ஃபுல்லாக ரூம்ஸ் இருந்துச்சு. அந்த ரூம்ஸ்லாம் அந்த காலத்தில் அந்த கதவுகளுக்கு தாழ்பால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக அமைச்சிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து அந்த ரூமுக்கு வெளியே பார்க்கும் பொழுது தாஜ்மஹால் வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு ஃபுல்லாகவே எம்டி ஸ்பேஸ் தான். இந்த இடத்துல இருந்து தாஜ்மஹாலோட வியூ வந்து அவ்வளோ அழகாக தெரிஞ்சுது. ஏன்னா இந்த கோட்டையிலிருந்து தாஜ்மஹாலுக்கான இடைப்பட்ட தூரம் ஃபுல்லாகவே கார்டனாகவே அந்த காலத்துலேருந்து இன்னமும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆக்ரா கோட்டைக்கு அந்த ஒரு சைடு வழியாக இருந்து பார்க்குற எல்லா ஜன்னல் வழியாகவும் அவ்வளோ அழகாக தாஜ்மஹாலோட வியூ இருந்துச்சு. ஏன்னா ஜன்னல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலைநயத்தோட ஒவ்வொரு டிசைனாக வந்து கட்டியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மன்னர்களை பற்றி கதைகளாகவும் வரலாறுகளாகவுமே கேட்டு நமக்கு அவங்க வாழ்ந்த இந்த கோட்டையை போய் பார்க்கும் பொழுது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அடுத்து நாங்கள் பார்த்த இடம் வந்து ஃபத்தேபூர் சிக்ரி. இது ஆக்ரா கோட்டையிலிருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போகிற தூரத்தில் இருக்குது. இங்கே ரெண்டு கோட்டைகள் இருக்குது. ஒன்று வந்து புலந்த் தர்வாசா, ரெண்டாவது வந்து ஜோதாபாய் பேலஸ். புலந்த் தர்வாசா வந்து அக்பர் குஜராத் போரில் வெற்றி கொண்டதன் நினைவாக அந்த கோட்டையை கட்டியிருக்காரு. அந்த கோட்டையில் தான் அவர் மக்களை சந்தித்து தீர்ப்பு சொல்கிற இடமாவும் இருந்திருக்கு. அந்த கோட்டைக்கு பக்கத்துலேயே ஜோதாபாய் பேலஸ் இருக்குது. தன்னுடைய மூன்று மனைவிகளுக்காகவும் கட்டப்பட்ட அரண்மனை தான் இது. இந்த அரண்மனை இந்து முகலாய கட்டிடக்கலை அமைப்புப்படி இருக்குது. இதை நம்மளுக்கு பார்த்தாலே நல்லாவே தெரியும். இந்து கட்டிடக்கலை அமைப்பெல்லாம் அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பாங்க. இங்கே இருக்கிற கன்னிமாடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த முற்றத்து மேலே கன்னிமாடம் மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே இருந்துச்சு. அது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தை இல்லாமல் இருந்ததுனால ஒரு சூஃபி மதத்தை சேர்ந்த சலீம் அப்படிங்கிறவர் இந்த ஃபத்தேப்பூர் அப்படிங்கிற ஊரில் போய் இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி தான் அவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்க. சொன்னது போலியுமே இங்கே வந்து இருந்ததுக்கப்புறம் ஜோதாபாய்க்கு ஒரு ஆண்மகன் பிறக்குது. அந்த நன்றியை தெரிவிக்கிற விதமாக அவர் புலந்த் தர்வாசா கோட்டையில் அந்த சூஃபி மதத்தவரான அவருக்கும் அவரோட வழித்தோன்றல் எல்லாருக்குமே அவங்க இறந்த பிறகு அவங்களுக்கான ஒரு கல்லறையை வந்து தோட்டத்துக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இப்போ வந்து அந்த இடம் போனாலும் பார்க்க முடியும். அது போக அந்த இடத்துல வந்து ஒரு மசூதியும் கட்டியிருக்காங்க. நாம் என்ன வேண்டுதல் வேணுமோ அதை போய் அங்கே சொன்னால் நிறைவேறிடும் அப்படின்னு ஐதீகம் இன்னும் அங்கே இருக்குது. இந்த இடம் வந்து பஞ்ச்மஹால்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ரூம்ஸ் கிடையாது, ஆனால் எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸு. காற்று வாங்குறதுக்காகவே இந்த இடத்த கட்டியிருக்காங்க. அதை சுற்றி வந்து இவ்வளோ அழகான ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. இடம் திவான் நிக்காஸ்ன்னு சொல்கிறாங்க. அக்பருடைய அவையில் இருந்த நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒன்பது அமைச்சர்களோட அக்பர் முக்கியமாக கூடி பேசுகிற இடம் அந்த இடம்தான். சார்ந்த இசை நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி எல்லாம் இந்த குளத்தை சுற்றி தான் நடைபெறுமா. இந்த குளத்துல வந்து தண்ணியால் இருக்கிறத விட அந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும்போது பன்னீரால் ரோஸ் தண்ணியாலையும் நிரப்பி வச்சுருப்பாங்க. தாஜ்மஹாலை விட எனக்கு இந்த கோட்டை தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மறுபடியும் போகணுன்னா நான் இந்த கோட்டைக்கு தான் போகணும்னு சொல்லுவேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. இந்த பிளேஸோட எங்கள் ட்ரிப் முடிஞ்சுது. நாங்கள் கோட்டையை விட்டு பல தூரம் வந்ததுக்கப்புறமா அந்த கோட்டையோட சுவர் நீண்டுக்கிட்டே தான் வந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.